ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு சகோதரர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே அவருடைய கிருபையிலே நீங்கள் எப்போதும் ஆண்டுடைய ஆசீர்வாதங்களுடைய மகனாய் மகளாய் தேவ ஜனங்களாய் இருக்கும்படி நான் தேவ சமூகத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தொடர்ந்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய செய்தி என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், நாம் ஜபத்தின் காரியங்களை, ஜபத்தின் மகத்துவங்களை தேவ சமூகத்திலே நம் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சகோதரனே சகோதரியே, ஏறக்குறைய பதினைந்து ஜப மகத்துவங்கள், ஜபத்தின் மகத்துவங்கள், ஏறக்குறைய பதினஞ்சு ஜபத்தின் தேவன் கேட்கிற ஜபம், தேவன் நமக்கு செவி கொடுக்கிற விதமான காரியம், இப்படி எத்தனையோ காரியங்களை ஜபத்தினாலே உங்களுக்கு நான் கர்த்தருடைய ஆவியை கொண்டு உங்களுக்கு நான் போதிக்கிறேன். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு ஜபத்தின் மகத்துவத்தை குறித்து சொல்ல என்ன சித்தமாக இருக்கிறேன்னா, இருதயம் ஊற்றி ஜெபிக்க வேண்டும். இருதயத்தை ஊற்றி நாம் ஜெபிக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய காரியங்களில், நம்முடைய துக்கங்களை, நம்முடைய சந்தோஷங்களை அல்லது நம்முடைய கோபங்களை, இதெல்லாம் எங்கே நம்ம இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாயில் அல்ல, நம்முடைய செவியில் அல்ல, நம்முடைய வயிற்றுக்குள்ள அல்ல, நம்முடைய இருதயத்தில் தான் இருக்குது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்முடைய இருதயத்தில் துக்கம் இருந்தால் நம் வாயின் வழியாக துக்கமான வார்த்தைகள் வரும். நம் இருதயம் சந்தோஷமாக இருந்தால் நம்முடைய வாயிலே சந்தோஷமான வார்த்தைகள் வரும். நம்முடைய இருதயம் கோபமாக இருந்தால் நம்முடைய வாயின் வார்த்தைகளும் கோபமாக இருக்கும். இதை யாராலும் மறுக்க முடியாது. ஒருவேளை தெரியாது இருப்பீங்கன்னா இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய இருதயம், நம்முடைய சரீர அவயத்திலே நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா ஒரு குடோன் மாதிரி, ஒரு ஸ்டோரேஜ் பிளேஸ் மாதிரி. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது எது வேணாலும் அதுக்குள்ளே போய் சேர்க்கும், அதுக்குள்ளே வைக்கும். அப்படிதான் நம்முடைய துக்கமும் துயரமும் கவலையும் எல்லாமே கூட நம்முடைய இருதயத்தில் இருக்குது. உன் சஞ்சலத்தை, உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. பிரசங்கின் புஸ்தகம் பதினொன்று பத்து இப்படி சொல்லுது. நம்முடைய இருதயத்துல சஞ்சலத்தையும் நம்முடைய மாம்சத்துல இருக்கிற தீங்கையும் நான் நீக்கி போடணுமா? சரி, இப்போ நம்முடைய மாம்சத்துல இருக்கிற ஒரு அழுக்கு, ஒரு தூசி, அல்லது நம்முடைய சரீரத்துல ஒரு தேவையில்லாத ஒரு காரியம் மேலே இருக்கும்னா அதை நாம் எப்படி செய்வோம்? அதை எப்படி தூரப்படுத்துவோம்?
நம்முடைய குளியல் சோப்பினால, நாம் குளிக்கிற ஒரு சோப்பினால நாம் அந்த இடத்துல இருக்கிற அழுக்கையோ அசுத்தத்தையோ அல்லது ஏதோ ஒரு கரையோ நாம் அதை நீக்கி விடுவோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆனால் இருதயத்தில் இருக்கிறத நீங்கள் எப்படி எடுத்து போட முடியும்? எப்படி நீக்கி போட முடியும்? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஜெபம் ரொம்பவும் நல்ல ஒரு விசேஷமான ஜெபம். இதை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் திரும்ப உணர்த்துகிறேன். ஏன் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரம் கவலைகளை யாரிடத்திலும் நம்ம சொல்ல முடியாது. அல்லது சொன்னாலும் அந்த ஜெபம் அல்லது அந்த வேண்டுதல் அல்லது அந்த இருதயத்தில் இருக்கிற கவலை நம்மகிட்டே இருக்குமே தவிர நம்ம சொல்றவங்க கிட்ட இல்லை நம்மகிட்ட கேட்குறவங்க கிட்ட அது போகாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால தான் சொல்றேன், இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கணும். நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி வச்சிருக்கணும் தெரியுமா? ஒரு தண்ணியை போல. தண்ணியை நீங்க ஊத்துனாலும் ஊத்தும், கீழே சிந்தும். நான் த தட்டி விட்டாலும் அது சிந்தும், கீழே ஊற்றும், அது கீழே கடந்து போகும். அதே போலதான் தேவ சமூகத்துல நாம் போய் நம்முடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கணும். சகோதரனே சகோதரியே, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுங்களா? மனுஷனிடத்துல போய் நம்முடைய மனசுல இருக்கிற சஞ்சலத்தையோ கவலையோ குறையோ போய் சொல்லுவோம். நமக்கு ரொம்ப பிரியமான உறவுகள் இருந்தா, அல்லது நமக்கு ரொம்பவும் பிரியமாக இருந்த சிநேகிதர்கள் இருந்தா, சிநேகிதிகள் இருந்தா, எனக்கு இப்படி நடந்துருச்சு நண்பா, எனக்கு இப்படி நடந்துருச்சு சகோதரியே சகோதரனே, என் சிநேகிதியே, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என் குடும்பத்தில் இப்படி நடந்துடுச்சு, எனக்கு இப்படி நடந்துடுச்சு, எனக்கு இப்படி ஓ கஷ்டமாக இருக்குது, என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் மனசு படுற வேதனை யாருக்கும் தெரியாது, இப்படி பல மனிதரிடத்துல போய் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறத சொல்கிறோமே தவிர நாம் இருதயத்தை அறிந்திருக்கிற தேவனிடத்துல போய் சொல்வதில்லை. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு வார்த்தையும் தேவனிடத்துல வாங்கி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டு விடாதீங்க. அதை உங்க இருதயம் என்கிற பலகையில வைத்து அல்லது உங்களுடைய இருதயம் என்கிற இடத்துல வைத்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அல்லது நீங்கள் செய்து பாருங்கள். தேவன் அதற்கு உங்களுக்கு பதில் கொடுப்பது அதிக நிச்சயம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்வது, எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிற கர்த்தர். நம்ம ஏசப்பா யார் தெரியுமா? ஒரு பேச இன்னும் வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தையுடைய இருதயத்தை கூட தேவன் அறிந்திருக்க முடியும். பேசவே முடியாத ஒரு ஊமை போல இருக்கிறானா அவனுடைய இருதயத்தை கூட அறிந்திருக்க கர்த்தரால முடியும். ஏன்னா இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறு ஏழு என்ற வசனத்தை பாருங்கள். அங்கே சாமுவேலை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ மனுஷனை காண்கிற விதமாய் காண்கிறாய், மனுஷனை பார்க்கிற விதமாய் நீ பார்க்கிறாய், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானும் இருதயங்களை ஆராய்ந்து பார்ப்பேன். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர். யாருக்கிட்ட போய் நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கவலையை பாரத்தை ஊத்தணுமோ அவங்க கிட்ட போய் ஊற்றணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மாத்திரம் இல்லை, ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே சாலமோன் சொல்கிறார், எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிற ஒரே கர்த்தரா, எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிற ஒரே கர்த்தரா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருடைய இருதயங்களை அறிந்திருக்கிறாராம். அப்படி இருதயங்களை அறிந்திருக்கிற ஆண்டவர் ஏன் நம்மளை இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ண சொல்றாரு? இந்த மத்தேயு ஏழு ஏழு எத்தனையோ முறை சொல்லிட்டே இருக்கிறேன். கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்வான், கேளுங்கள் அப்பொழுதுதான் கொடுக்கப்படும். நீங்கள் ஜெபங்களிலே எவைகளை வேண்டிக் கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வன் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள், அப்போது அவை உங்களுக்கு உண்டாயிருக்கும். மார்க் புஸ்தகம், மார்க் என்ன சுவிசேஷ புத்தகம் பதினொன்னு இருபத்தி நாலு இப்படி எழுதியிருக்கிறது. அப்ப ஆண்டவரிடத்துல நம் இருதயத்தில் இருக்கிற ஆசை, வாஞ்சை, தாகம் இவைகள் நிறைவேறணும்னா நம்முடைய ஆண்டுடைய சமூகத்துல போய் நம்முடைய இருதயத்தை ஊத்தி ஜெபிக்கணும். இதுக்கு ஒரு உதாரணமான ஒரு சகோதரி இருக்கிறாங்க இந்த வேதத்துல, இந்த பைபிள்ல. அவங்களுடைய பேர் அன்னாள். சாமுவேல் என்னும் தீர்க்கதரிசிக்கு தாயா இருப்பவர்கள் தான் இந்த அன்னாள். எல்கனா என்கிற சகோதரருக்கு மனைவியா இருக்கிறவங்க தான் இந்த அன்னாள். இந்த அன்னாள் தான் தேவ சமூகத்துல போயிட்டு இருதயத்தை ஊத்தி ஜெபித்தாங்களாம். சகோதரனே சகோதரியே, வேதத்தை கவனித்து பாருங்கள். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுது, அன்னாள் தன் இருதயத்தை ஊத்தி ஜெபித்தாளாம். அதுதான் சொல்றேன், எப்படி இருதயத்தை ஊத்தி ஜெபிக்க முடியும்? நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாரம், கவலை எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டுடைய சமூகத்துல போய் சொல்றீங்களே, அதுதான் இருதயத்தை ஊத்தி ஜெபிக்கிறது. ஒரு காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நீங்க ஜெபம் பண்ற நேரத்தை இதை சொல்லலாம், ஆண்டுகிட்ட இந்த கவலையை சொல்லலாம், பிரச்சனையை சொல்லலாம், வருத்தத்தை சொல்லலாம்னு நினைக்கும் போது, ஒன்று, பிசாசு உங்களை சொல்லாதபடிக்கு உங்க மனசை கடினப்படுத்துவான். ரெண்டு, சொல்லலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்துல மறதியை கொடுப்பான். நீங்க ஜெபம் பண்ண பிறகு ஐயோ நம்ம இதை சொல்லி ஜெபிக்க மறந்துட்டோமே அப்படின்னு வருந்துகிற எத்தனையோ சகோதர சகோதரி இருக்கிறாங்க. சகோதரனே சகோதரியே, ஏன் ஆண்டுடைய சமூகத்துல போய் நம்முடைய இருதயத்துல இருக்கிறத சொல்லி ஜெபிக்க கூடாதுன்னு பிசாசு தடை பண்றானா தெரியுமா? நீங்க இருதயத்துல வச்சு கவலை பண்ணணுமே தவிர உங்களுடைய கவலை இருதயத்துல இருந்து போகக்கூடாது. அதுக்கு தான் அதை தடை பண்றான் இந்த பிசாசு என்கிற சாத்தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இது. இந்த ஜெப குறிப்பு உங்க இருதயத்துல இருக்கிற கவலை பாருக்கு பாரத்துக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்க இருதயத்துல இருக்கிறத ஊத்தி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏன் ஆண்டுகிட்ட போய் நம்ம இருதயத்தை ஊத்தி ஜெபம் பண்ணோம், நம்ம இருதயத்துல இருக்கிறத சொல்லி ஜெபம் பண்ணோம்? வேதத்தை கவனித்து பாருங்கள். சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஒன்று ரெண்டு, அவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி செய்து நம்முடைய உதடின் விண்ணப்பத்தை தள்ளாத இருக்கிறவராம். நம்முடைய மனம், நம்முடைய மனசு தான் ஏன் இருதயம். நம்ம மன விருப்பத்தின்படி செய்து நம்முடைய உதடின் விண்ணப்பத்தை தள்ள மாட்டாரா நம்ம ஆண்டவர். அப்போ அவர்கிட்ட போய் உங்க இருதய விருப்பத்தை சொல்றதை விட்டுட்டு ஐயோ அப்படியா, ஐயோ இவ்வளோ கவலையாக இருக்குதா, இவ்வளோ பிரச்சனையாக இருக்குதா, ஐயோ பாவம், நீங்கள் சொல்லும் போது எனக்கே கஷ்டமாக இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிற மனுஷன் இந்த வருத்தத்தை தவிர உங்கள் இருதயத்தில் இருக்கிற கவலையோ பாரத்தையோ அவனால் எடுக்கவே முடியாது சகோதரனே சகோதரியே. அதை எடுக்கிறதுக்கிட்ட எடுக்கிறக்கிட்ட சொல்லுங்க, நம்ம பாரத்தை எடுக்கிறக்கிட்ட சொல்லுங்க, நம்ம வருத்தத்தை எடுக்கிறக்கிட்ட சொல்லுங்க, அப்பதான் அது போகும். நீங்க ஆண்டு சமூகத்துல போய் இருதயத்தை ஊத்தி ஜெபிக்காம உங்களுக்கு ஒரு நன்மையும் கிடைக்காது சகோதரனே சகோதரியே. அந்த பாரம் உங்ககிட்டே இருக்கும். இருதயத்துல சஞ்சலம், இந்த பிரசங்கி பதினொன்னு பத்துல சொல்றான், உன் இருதயத்துல சஞ்சலத்தை வச்சுன்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த சஞ்சலத்தை இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவனிடத்துல சொல்லுங்க என் அன்பு சகோதரனே சகோதரியே. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, வேதம் சொல்கிறது, சங்கீத புஸ்தகம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டு என்ற வசனத்தை பாருங்கள். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றி விட்டேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கை செய்கிறேன். ஊற்றி விட்டாராம். ஒரு கல்லை மண்ணை கொட்ட தான் முடியும், திரவங்கள் தண்ணி போல் இருக்கிற திரவங்களை தான் ஊற்ற முடியும். அதை போல நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகளையும் பாரங்களையும் இயேசு அப்பாவுக்கு முன்னாடி தண்ணி போல ஊத்துங்க. இப்படி ஊத்துனா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்களை கவலைங்களை ஆண்டுகிட்ட சொன்னா அது உங்களுக்கு எப்படி மாறும்னு கேட்குறீங்களா? அதே ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். அங்கே அன்னாள் இருதயத்திலிருந்து ஊத்தி ஜெபிச்சதுனால அவருடைய துக்க முகம் மாறிச்சான். அப்போ நம்முடைய துக்க முகம் மாறணும்னா நல்லா கவனிங்க, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கவலை போனோம், கவலை போன சகோதரனே சகோதரியே. நீதிமொழிகள் பதினெட்டு பதினாலு சொல்லுது, முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? மனுஷனுடைய துக்கத்தை அவன் ஆவி தாங்குமா? அவன் கவலைப்படும் போது ஒரு தேற்றம், விடு சரியாயிடும், விடு மாறிடும், விடு கடை கிடைச்சிடும் அப்படின்னு ஒரு பக்கம் நம்மளை மனசு தேற்றுமா, நம்ம ஆவி தேற்றுமா. ஆனா முறிந்த ஆவி யாரால தேற்றக்கூடும் என்று எழுதியிருக்கிறாங்க சகோதரனே சகோதரியே. ஆவி எப்படி முறியும் என்று அதே நீதிமொழிகள் பதிமூணு பதினைந்து என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். மன துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும் என்று எழுதியிருக்கிறது. மனம் துக்கப்படும் போது அந்த தைரியம் நம்பிக்கை நம்மளை விட்டு போயிடுமா? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தேவ வார்த்தையை தேவ செய்தியை ஜெப குறிப்பை கேட்கிற என் அன்பு தாயே தகப்பனே சகோதரனே, உன் இருதயத்தில் இருக்கிற பாரம் கவலை இவை எல்லாவற்றையும் நீ ஆண்டவரிடத்துல போய் ஊற்றி ஜெபம் பண்ணு. ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினஞ்சுல இருதயத்தை ஊத்தி அன்னாள் ஜெபித்தாங்க. ஒன்னு சாமுவேல் ஒன்னு பதினெட்டுல அந்த துக்கம் போனதுனால அப்போ முகம் மலர்ச்சிக்கு காரணம் தெரியுமா? மன மலர்ச்சி தான் முக மலர்ச்சி கொடுக்கும். உங்க மனசு சந்தோஷமா இருந்தா உங்க உங்க முகம் துக்கமா இருக்காது, அது சந்தோஷமாயிடும். அதுக்கு தான் சொல்றேன், ஆண்டு சமத்துல போய் உங்க இருதயத்தை ஊத்தி ஜெபம் பண்ணுங்க.
அதே சாமுவேல் அதே சங்கீத புஸ்தகம் அறுபத்தி ரெண்டு எட்டு என்ற வசனத்தை பாருங்கள். தாவீது சொல்கிறார், தேவ சமூகத்தில் போய் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள், நம்முடைய தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொன்னார். இப்போ ஆண்டு சமூகத்தில் போனாலே நம்ம இருதயத்தில் இருக்கிற எல்லா குழப்பமும் கவலையும் பாரத்தையும் நாம் ஊற்றி ஜெபிக்க வேண்டியது அவசியம். சகோதரனே சகோதரி, இந்த வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அடுத்த முறை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய இருதயத்திலிருந்து என்ன பாரத்தை எடுத்தார், என்ன கவலை எடுத்தார், என்ன சந்தோஷம் வந்ததுன்னு சொல்லி என்னோட கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. நான் தேவனுக்கு நன்றி சொல்லி தொடர்ந்து உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறேன். நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீங்க ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இப்போதும் கூட ராஜா, ஏசாயா நாற்பத்தி எட்டு ஆண்டவரே பதினேழு சொல்லுது, நான் உனக்கு புரோஜனமாய் போதிக்கிற கர்த்தர் என்று நீ அறிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் புரோஜனமான வார்த்தைகளை, புரோஜனமான செய்திகளை, ஆண்டவர் ஜெப காரியங்களை போதிக்கிற ஆவியானவருக்கு நன்றி ஏசப்பா. இப்போதும் கூட யாரெல்லாம் மனம் துவண்டு போயிருக்கிறாங்களோ ஏசப்பா, யாரெல்லாம் மன கவலையோடு இருக்கிறாங்களோ ஏசப்பா, யாருக்கிட்டையும் சிலருடைய குணங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லாத மனசுல வச்சு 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 ஒரு மனநோயாளிகளை போல இருப்பாங்க. ஏசப்பா, நான் மனுஷக்கிட்ட சொல்ல சொல்ல உன் மன பாரத்தை குறைக்கிற ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றுற ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. அப்பா, இப்போது கூட கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அல்லது தன் வேலைகளுக்காக, வீட்டில் இருக்கிற உபத்திரங்களுக்காக, கஷ்டங்களுக்காக ஏசப்பா யாரெல்லாம் மன சஞ்சலங்களோடு ஜெபம் பண்றாங்களோ இந்த ஜெபத்தை கேட்டு, இந்த ஜெப குறிப்பை கேட்டு யாரெல்லாம் ஏசப்பா இப்போது தேவ சமூகத்தில் இருக்கிறாங்களோ ஆண்டவர் இப்போது அன்னாளுடைய இருதய துக்கத்தை கவலையை எடுத்து போட்டது போல இப்போது ஒவ்வொருடைய துக்கங்களையும் கவலைகளையும் நீர் எடுத்து போடுங்க ஏசப்பா. நீர் சொல்ல ஆக நீர் கட்டளையிட நிற்கும் ராஜா. உம்முடைய நாமம் இப்போது மகிமைப்பட்டோம். தொடர்ந்து உம்முடைய ஆவியானவர் எங்களை நடத்துவீராக, உம் வார்த்தையினால் எங்களை நிரப்புவீராக. உமக்கே கனமும் மகிமையும் துதி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை சோத்திரங்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பார். உங்களுக்கு சமாதானம்.